நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இஸ்ரேலுடைய IDF படை lebanon இல் இருக்கக்கூடிய hezbollah மீது அவங்களுடைய சுரங்கங்கள் மீது நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் இப்போ பேசுபொருளாக மாறி இருக்கு. அப்படி அவங்க நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்னால lebanon உக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நட்டம் என்ன? போர் நிறுத்தம் அப்படிங்கிற வார்த்தையை மையப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே இஸ்ரேல் மீறி இருக்கிறதா சொல்லப்படுது. அது உண்மையா? சனிக்கிழமைக்குள்ள பிணைய கைதிகள் எல்லாத்தையும் விடுதலை செய்யணும் அப்படின்னு ஹமாஸுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. இந்த அழுத்தத்துக்கு பின்புலத்தில் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அமெரிக்கா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு பேக் போனாக இருந்து செயல்படுது. இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியும். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக Palestine மக்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய குழுக்கள் இவங்களுக்கு முழுமையாக சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அமெரிக்காவை எதிர்த்து இவங்களால் தொடர்ச்சியாக சண்டை போடுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PrasathSignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
Trump கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னா காசு, டாலர். இதை மையப்படுத்தி அவர் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு உதவிகள் செஞ்சிருக்கார். அவருடைய பாக்கெட்டில் இருக்கக்கூடிய காசை வச்சா பதவி செஞ்சார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அமெரிக்கா காங்கிரஸ் சபையினுடைய ஒப்புதலோடு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த US எய்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, எகிப்து, ஜோர்டான் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் கொடுக்கக்கூடிய நிதியையும் அமெரிக்கா கட் செய்யும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கார். இதன் காரணமாக எகிப்து, ஜோர்டான் மறுபடியும் இந்த விஷயத்தை ஒரு ரீகன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் நம்பலாம். ஆனால் எகிப்தும் ஜோர்டானும் arab கண்ட்ரீஸில் ஒன் ஆஃப் the member. அவங்க அவ்வளவு எளிமையாக gaza வை விட்டு கொடுத்துட முடியாது. படிப்படியாக தான் அதுக்குண்டான அவங்களுக்கு அந்த ஆசைகள் இருந்தாலும் அந்த மக்களை வந்து அப்படியே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இருந்தாலும், எகிப்துக்கு ஒரு குறிப்பிட்ட நிலத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு அமெரிக்கா டீலிங் பேசினாலும், ஜோர்டானுக்கு உனக்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்கி தரேன்னு மன்னர் அப்துல்லாட்ட பேசினாலும் அவங்களால gaza வை முழுவதுமாக விட்டு கொடுத்துட முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்குது. ஆனால் அமெரிக்கா கிட்டேருந்து வரக்கூடிய நிதி கட்டாயிருச்சுன்னா எகிப்தில் இப்போ பிரம்மாண்டமாக ரஃபாவினுடைய எல்லையை தாண்டின உடனே ஒரு பெரிய நகரம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நகரத்தில் யாரை போய் குடியமர்த்த போகிறாங்க அப்படிங்கிற விவரம் தெரியல. பட் அந்த நகரம் வந்து பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. பல பில்லியன் டாலர் அளவிற்கு US fund வந்து அதில் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ஃபண்டை வச்சு தான் எகிப்தில் ஒரு பிரம்மாண்டமான நகரத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. எகிப்தினுடைய பழைய கால கட்டிடங்கள் அப்படிங்கிறது வேற.
அவங்க அதில் வந்து எகிப்து மக்கள் குடியிருக்காங்க. எகிப்தை தாண்டி இந்த சீனாய் மலை பக்கம் இந்த மக்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த 10 பேஜ் டாக்குமெண்ட் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதை இப்போ இவங்களால் செயல்படுத்த முடியலைங்கிறதுனால இங்கே ஒரு பிரம்மாண்டமான பில்டிங்கை ரஃபாவை தாண்டி கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்குள்ளே இந்த gaza மக்களை கொண்டு போய் வச்சிட முடியுமா அப்படின்னு எகிப்தினுடைய எல்சிசிட்ட பெரிய டீலிங் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா உன் நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை பூரா கட் பண்ணிடுவேன் அப்படின்னு trump எச்சரிக்கை விடுத்திருக்கார். இந்த டாலரை வச்சு trump ஆடக்கூடிய ஆட்டம் வேற லெவலில் இருக்குது. சரி, இப்போ ஹமாஸுக்கிட்டையும் புதுசாக trump வந்து மோதியிருக்காரு, எதனால் அப்படின்னு கேட்டால், வருகின்ற சனிக்கிழமைக்குள் உங்களுடைய நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பிணைய கைதிகளை விடுதலை செய்யணும். நீங்கள் விடுதலை செஞ்சீங்கல்ல அந்த பிணைய கைதிகள், அவங்களெல்லாம் நான் பார்த்தேன், அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இஸ்ரேல் சைட்லேருந்து கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சோறு கூட போடாமல் விட்டுருக்கீங்க, அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க, மனித உரிமை அந்த இடத்துல மீறப்பட்டிருக்கு அப்படின்லாம் trump சொல்கிறார். ஆனால் பிணைய கைதிகளில் விடுதலை பண்ணிட்டு போனவங்கள ஒரு சாதாரண வியூவராக ஒரு தமிழ்நாட்டில் இருந்து நம்மெல்லாம் gaza போனது கிடையாது, எகிப்து போனது கிடையாது, அங்கே பாலஸ்தீனத்தினுடைய நிலைமையை நேரடியாக போய் அந்த மக்களுடைய துயரங்கள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டது கிடையாது. இஸ்ரேலை வந்து பொறுத்தளவில் அவங்க எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நேராக பார்த்தது கிடையாது. ஆனால் வரக்கூடிய செய்திகள் எல்லாமே நம்முடைய காதுக்கு இடியை இடுக்கியது போல் இருக்குது இல்லையா? அப்போது அந்த இடத்துல போய் நின்று நம்ம பார்க்கல அப்படின்னாலும் கிடைக்கக்கூடிய செய்திகள் இஸ்ரேலா அப்பா இவ்வளோ மோசமானவங்க அப்படிங்கிறது தெரியுது. ஹமாஸா கிஃப்டெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நோக்கி வந்து யார் இவ்வளவு காலம் வந்து பிணைய கைதிகளை பிடிச்சி வச்சுருந்தாங்களோ அவங்க டாட்டா காமிச்சிட்டு போகிறாங்க, ஷேக் ஹேண்ட் கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகளை பார்க்கும்போது ஒரு சாதாரண வியூவராக நமக்கு என்ன தோணும்? அப்போ ட்ரம்ப்புக்கு ஆச்சரியம், இஸ்ரேலுக்கு ஆச்சரியம், இது எப்படி நடக்குது அப்படின்னு. அப்போது இந்த நிகழ்வுகளை மாற்றி காட்டணும், அப்பா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கணும் அப்படிங்கிற சில முயற்சிகளை எடுக்கிறாங்க. ஒரு சாதாரண பார்க்கும்போது நமக்கு எப்படி தெரியுது, அவ்வளோதான், ரைட்டா? பின்புலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நம்மளால் உணர முடியாது. ஏன்னா நமக்கு அந்த இடத்துல வந்து போய் நேரடியாக போய் பார்க்கல. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னு இருக்காங்க. அந்த வகையில் அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அல் ஜசீரா, இந்துஸ்தான் டைம்ஸு இந்த மாதிரியான இடங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய செய்திகளை தான் நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அப்போது தெளிவாக hamas செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய தரப்புலேருந்து நியாயமாக இருக்குது. இஸ்ரேல் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்க தனித்து நின்று போர் புரியவில்லை, அமெரிக்காவினுடைய துணையோடு தான் போர் புரிகிறாங்க. அதுவும் அவங்களுடைய நிலத்தை தாண்டி இன்னொரு நிலத்தை அவங்க ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணுறாங்க. இது தவறுன்னு உலக நாடுகள் எல்லாமே சொல்லிட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்க நிலத்தை பிடுங்குவதற்கான வேலையை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. இதை எதிர்த்து தான் hamas போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது hamas யார், எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்படிப்பட்ட நிலையில் இந்த ஹமாஸுக்கு கடைசியாக ஒரு எச்சரிக்கை விடுக்கப்படுது. சனிக்கிழமை தான் உனக்கு டெட் எண்டு, அதுக்குள்ளே பிணைய கைதிகளை நீ விடுதலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு trump. இதுக்கு hamas உடன்படுமா அப்படின்னு கேட்டால், அப்போ தான் hamas சொல்கிறாங்க, நீ ரியல் எஸ்டேட் புரோக்கர் மாதிரி வேலை பார்க்காத, நீ ஒன்றும் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கிடையாது, நீ முகவரா, ரியல் எஸ்டேட் முகவரா? எகிப்தும் இதே கேள்வி தான் கேட்டிருக்காங்க. நீ ஒரு இடத்த வந்து வாங்கி விற்கிறதுக்கு வந்து புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் உண்மையிலேயே trump புரோக்கர் கிடையாது. அவரை போய் அப்படி சொல்லக்கூடாது நீங்கள். அவர் வந்து ஒரு நாட்டினுடைய அதிபர். அவர் பேசுகிறது வந்து ஒரு கேனத்தனமாக விஷயமாக இருந்தாலும், அவர் பார்க்குறதுக்கு வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு ஆள் மாதிரி இருந்தாலும் அவர் அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு திறமையான ஒரு நிர்வாகி, அவர் அமெரிக்காவினுடைய அதிபர். அப்படி இருக்கும்போது நீங்கள் அவரை போய் முகவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு எகிப்து சொல்கிறத நம்ம வன்மையாக கண்டிக்கணும். அதே நேரத்தில் trump சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம ஆதரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஏன்னா gaza மக்கள் தொடர்ச்சியாக அவங்களுடைய நிலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கான உரிமை அவங்களுக்கு இருக்குது. அவங்க வாழக்கூடிய நிலத்தை விட்டு அவங்களா போகிறேன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க போக மாட்டேன், என் நிலத்தில் நான் தான் இருப்பேன், என் நிலத்தை நான் விற்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே விற்று தான் இஸ்ரேல்காரங்க அதை திருடிட்டு போயிட்டாங்க. இன்னமும் திருடுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்புறம் இவங்க எப்படி அவங்களுடைய நிலத்தை கொடுப்பாங்க? வீடுகளை இடிச்சிட்டிங்க, மறுபடியும் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு அதை யூஎன் பார்த்துக்குறோம், துருக்கி பார்த்துக்குறோம், இந்த மாதிரி அரபு நாடுகள் பார்த்துக்குறோம். அவங்கள்ட்ட செல்வங்கள் இருக்குது, அவங்க கட்டி கொடுத்துருவாங்க. என்ன ஒரு 10லேருந்து 15 வருஷம் ஆகும். இந்த டயத்தை வந்து அமெரிக்கா வந்து யூட்டிலைஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எண்ணெய் வளத்தையும் திருடுவதற்கு முயற்சி பண்ணுதுன்னு உலக நாடுகள் எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையில் சனிக்கிழமை வர்றதுக்கு தான் நான் டெட் எண்ட் வைப்பேன், அதுக்குள்ளே நீ விடுதலை பண்ணனா மறுபடியும் உன் மேலே போர் தொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை trump சொல்கிறது, உலக நாடுகள் அமைதியாக வேடிக்கை பார்ப்பது, ட்ரம்ப்பை பார்த்து உலகின் பல்வேறு நாடுகள் பயந்து போய் கிடக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அது மட்டும் கிடையாது, அது வந்து இடிபாடு தளம் அப்படிங்கிறாரு. அது வந்து ஒரு இடிபாடுகளுக்கு இடையில வந்து இருக்கக்கூடிய தளம், அது வந்து மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்கிறாரு. கலிஃபோர்னியாவில் தீப்பற்றி எரிஞ்சிச்சு, அது மக்கள் வாழ தகுதியற்ற இடம்னு அறிவிச்சிருவோமா? லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து காற்று தீயால் பரவி எரிஞ்சிச்சு, அதில் எரிச்சிங்க, அப்போது அது வந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடம்னு சொல்லிடுவோமா? இப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்குது உலகத்தில் பல்வேறு இடங்கள். அப்போது ஒரு இடம் வந்து பிரச்சனைக்குரிய இடமா இருக்குன்னா அதை சூப்பரான ஒரு பூமியாக மாற்றுறது தான் நம்ம வேலை. ஈவன் அமெரிக்காவே ஒரு காலகட்டத்தில் கல்லும் மண்ணுமா இருந்தது. அங்கே வெறுமனை ஒரு பாலைவன தேசம்தான் அது. அந்த இடத்துல போய் வந்து மற்ற நாட்டினுடைய குடிமக்கள் போய் குடிபெயர்ந்து அந்த நாட்டை வந்து ஒரு அழகிய நாடாக மாற்றி காமிச்சாங்க. இன்றைக்கி அந்த நாட்டில் இருந்து நீங்கள்லாம் சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லிட்டு உழைப்பாளர்களை பூரா துரத்திட்டாங்க. இந்த உழைப்பாளர்கள் பூரா துரத்துனதுக்கு பிறகு உழைப்பே இல்லாமல் எந்த விதமான வேலையும் செய்ய தெரியாதவன் தான் அமெரிக்க குடிமகனாக இருப்பான். அப்போ அந்த அமெரிக்க குடிமகன் என்ன பண்ணுவான்னா, எந்த வேலையும் செய்ய முடியாமல் மறுபடியும் யார் யாரெல்லாம் சட்டவிரோத குடியேறிகள்னு சொன்னாங்களோ அவங்கள பூரா தயவு செய்து என் நாட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்டு கொடுத்துட்டு போங்க, எங்கள் நாட்டுக்குள்ளே இருக்கவங்க பூரா சொங்கிகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு காலமும் மாறி வரும். ஸோ trump எப்பயுமே வந்து முதல்ல ஒரு விஷயத்தை போட்டு பார்ப்பாப்புல, அதை வந்து மற்ற நாடுகள் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவார். இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சரி ஓகே வேற ஒரு பிளான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். ஒரு பிளானை முன் வைப்பார், அடுத்து அந்த பிளானை அவரே திருப்பி எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இதுக்கு முன்னாடி அரங்கேறியிருக்கு. அப்படி ஒரு முயற்சியாக இந்த gaza வை டேக் ஓவர் பண்ணுறதுக்கான சூசகமான வார்த்தைகளாக இது இருக்கலாம். இதற்கு ஹமாஸும் மற்றவர்களும் Palestine மக்களும் பலிகடாவாகப்படுவார்களா, இல்லை அவங்க திருப்பி தாக்குவேன் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்போதைக்கு கொஸ்டின் மார்க். gaza வில் வெறுமனை இடிபாடு தளம்னு சொல்லியிருக்கார். ஆனால் அங்கே விளைநிலங்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து விவசாயிகளாக வாழ்ந்திருக்காங்க. பட்டாணி, கொண்டக்கடலை, வெங்காயம், கோதுமை இதெல்லாம் Palestine மண்ணில் விளையக்கூடிய பொருட்கள் தான். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்கள், ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தி இன்றைக்கி உலகம் முழுவதும் ட்ரேடு பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இஸ்ரேலுடைய நிலங்கள்லையும் ஆலிவ் மரங்கள் இருக்குது. ஸோ Palestine மக்களுடைய அந்த அடையாளமாக இருக்கக்கூடிய ஆலிவ் ட்ரீஸுங்கிறது அவங்களுடைய தாய் மரம் மாதிரி. எப்படி வந்து நீங்கள் இந்த பெரிய பெரிய இங்கிலீஷ் படத்துலலாம் வந்து ஒரு பெரிய ஒரு ஆலமரத்தை காமிச்சு இதுதான்ப்பா வந்து உன்னுடைய வரலாறு, இதெல்லாம் உன்னுடைய மூதாதையெல்லாம் வாழ்கிறாங்கன்னு ஒரே ஒரு மரத்தை மட்டும் காமிப்பாங்க. அது மாதிரி Palestine மண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஆலிவ் மரங்கள் எல்லாமே அவங்களுடைய மூதாதையர்களுடைய மரமாக தான் அவங்க கருதுகிறாங்க. அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக ஒட்டமன் பேரரசு அப்படிங்கிறது 1867 இருந்து அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருது இல்லை. அந்த காலகட்டத்தில் நிலம் வாங்குறதுக்கான உரிமையை வெளிநாட்டவங்களுக்கு கொடுத்து தான் இந்த நிலம் வந்து இஸ்ரேலுக்கு போச்சு. அது வரைக்கும் அது Palestine மண்ணாக தான் இருந்தது. அப்போது ஒட்டுமொத்த இஸ்ரேல் தேசமுமே பாலஸ்தீனத்தினுடைய ஒரு பகுதி தான். அப்போது இன்றைக்கி ஒட்டுமொத்த நிலத்தையும் பாலஸ்தீனத்திட்டிருந்து பிடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுங்கிறது கிட்டத்தட்ட அமெரிக்கா அதிபருடைய முயற்சிங்கிறதும் சரி, இஸ்ரேலுடைய பிரதமர் neatanyagu வுடைய முயற்சியும் சரி, திருட்டு வேலைக்கு சமம் அப்படிங்கிறது தான் வரலாறை புரட்டி பார்க்கும்போது நம்ம அறியக்கூடிய உண்மையாக இருக்குது. Trump இந்த gaza வை காப்பாற்றுறது யார், அதை லீட் பண்ணுறது யார் அப்படின்னு ஹவுதிகளா, syria வா, இல்லை hezbollah வா அப்படின்னு கேட்டால் கிடையாது. iran தான் இந்த gaza வை காப்பாற்றுறதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ச்சியாக செய்கிறாங்க அப்படிங்கிறத உணர்றாங்க. அப்போ ஈரானுடைய வான்வெளி பாதுகாப்பை அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. ஈரானுக்கு வான்வெளி பாதுகாப்பே கிடையாது, அவங்களுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய iran எதற்காக இவ்வளவு தூரம் வந்து ஒரு முனப்பாக இருக்கணும்?
விட்டு கொடுத்து போங்க, நாங்கள் உங்களை வழி நடத்துகிறோம், ஒரு அமைதி ஒப்பந்தம் போட்டுக்கலாம் அப்படின்னு trump வந்து இஸ்ரேல் மூலியமாக இப்போது ஈரானுக்கு தூது அனுப்பிச்சிருக்காரு. இதை ஈரானுடைய கமினியவர்கள் ஏற்பார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தெற்கு சிரியாவில் தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆயுத கிடங்குகள் மீது இஸ்ரேல் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொரு புறம் ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்கங்கள் மீது இஸ்ரேல் அட்டாக் பண்ணுது. அப்போ அங்கெல்லாம் அமைதி ஒப்பந்தங்கள் போடப்பட்டதே, ஹிஸ்புல்லாவுக்கிட்டையும் lebanon இல் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் அமைதி ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, அதெல்லாம் இஸ்ரேல் மீறிடுச்சு அப்படிங்கிறது தான் இப்போது hamas முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தொடர்ச்சியாக இந்த lebanon பகுதியிலையும் சிரியாவிலையும் இஸ்ரேல் ஒரு பெரிய ஆக்குப்பை பண்ணக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. பட் இஸ்ரேல் தொடர்ச்சியாக விதிமீறலில் ஈடுபடும் போது அதை ஏன் தடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வியும் அவங்க எழுப்புறாங்க. இது நியாயமானது தானே? அமைதி ஒப்பந்தம்னு ஒன்று போட்டுருச்சுன்னா அந்த இடத்துல வந்து அமைதியாக இருக்கணும். அதை தாண்டி வந்து நான் தொடர்ச்சியாக நான் சண்டை போட்டுட்டு தான் இருப்பேன், எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய ஆள் மட்டும் அமைதியாக இருக்கணும்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? சிரியாவினுடைய HTS குழு அல்சரா அப்படிங்கிற அந்த தலைவர், அந்த சிரிய குழு வந்து இப்போ ட்ரம்ப்புக்கு எதிராக கண்டனத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. gaza மக்கள் மீது நீங்கள் கை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மீது அந்த அடி வந்து விழும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை பதிவை பதிவு செஞ்சுருக்காரு. சிரியாவிலிருந்து gaza மக்களுக்காக வந்திருக்கக்கூடிய முதல் குரல். ஏன்னா HTS குழு பொறுப்பேற்று gaza வந்து யாருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க இது வரைக்கும் பதிவு செஞ்சதே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் வந்து அவங்க இப்போ gaza மக்களுக்காக குரல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்டேட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. பார்ப்போம், சனிக்கிழமை வரைக்கும் trump வந்து டைம் கொடுத்துருக்காரு. அதுதான் எண்டு கார்டா இல்லை அதுக்கப்புறமும் தொடருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.